வணக்கம். இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான நகர்வை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதாவது பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு துறைமுகம் கட்டுறதுக்கு இடம் தரதா ஒரு பேச்சு அடிபடுது. பலூச்சிஸ்தான்ல குவாதர் துறைமுகம் பக்கத்துல இருக்கிற பாஸ்னி அப்படிங்கிற இடத்துல அமெரிக்காவே ஒரு துறைமுகத்தை கட்டி அவங்களே அதை இயக்கலான்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்கு. இது ஏன் திடீர்னு, பின்னணி என்ன, பாகிஸ்தானோட பொருளாதாரம் இப்போ எப்படி இருக்கு, இதெல்லாம் உங்களுக்காக தான் அலச போறோம்.
பாகிஸ்தான் கடுமையான பொருளாதார சிக்கல்ல இருக்கு. நிறைய மல்டிநேஷனல் கம்பெனிங்க கூட அவங்க அங்கிருந்து வெளியேறிட்டு வராங்க. சோ இந்த சூழல்ல தான் இந்த முன்மொழிவு வந்திருக்கு. இது தற்செயலானது மாதிரி தெரியல. அமெரிக்கா இந்த துறைமுகத்தை வெறும் வியாபாரத்துக்கு மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட கனிம வளங்களை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம்னு ஒரு பேச்சு. முக்கியமா இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்னு சொல்றாங்களே, டெக்னாலஜிக்கு ரொம்ப முக்கியமான கனிமங்கள், அதை மனசுல வச்சுதான் இந்த டீல் போகுதோன்னு தோணுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆசிம் முனீர், ஷபாஸ் ஷெரீப் எல்லாரும் ட்ரம்ப்ப பார்த்தப்போ முனீர் ஒரு பெட்டியை திறந்து சில கனிமங்களை காட்டின போட்டோ வைரல் ஆச்சு இல்லையா?
அப்ப பாகிஸ்தான் கையில இருக்கிற இந்த கனிமங்களை காட்டி அவங்களுக்கு ரொம்ப தேவையான அமெரிக்க முதலீட்டை இழுக்க பாக்குறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் ரொம்ப எதிர்பார்த்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார், அதாவது சிபெக். அது சரியா போகலையா? அதோட நோக்கமே சீனாவை அரபிக் கடலோட இணைச்சு பாகிஸ்தானுக்கு பொருளாதாரம் கொடுக்கறது தானே.
சிபெக் திட்டம் வந்து ஆரம்பத்துல பயங்கரமா பேசுனாங்க. பாகிஸ்தானோட தலையெழுத்தே மாறிடும் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தான்லயே நிறைய நிபுணர்கள் அது எதிர்பார்த்த அளவுக்கு பலன் தரலன்னு ஒத்துக்கிறாங்க. ஒரு 8 வருஷம் முன்னாடி என்ன கணிச்சாங்களோ அதே மாதிரிதான் சிபெக்கோட தாக்கம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பாகிஸ்தான் ரூபாய் மதிப்பு உயரும், தொழில் பெருகும்னாங்க. ஆனா நடைமுறையில அப்படி எதுவும் பெருசா நடக்கல. அது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட் தான். ஆனா பாகிஸ்தானுக்கு எக்கனாமிக் ரீதியா பெருசா உதவல. 2023ல இருந்து 2025க்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய முக்கியமான மல்டிநேஷனல் கம்பெனிங்க பாகிஸ்தானை விட்டு போயிருக்காங்க, இல்லைன்னா அவங்க வேலையை ரொம்ப குறைச்சிட்டாங்க. இது ஏதோ தற்காலிகமா நடக்கிறது இல்ல. சில உதாரணம் சொல்றேன் பாருங்க. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள், அதாவது PNG, அவங்களோட ஜிலெட் பிராண்டோட சேர்த்து 2025ல பாகிஸ்தான்ல ஆபரேஷன்ஸை நிறுத்துறதா சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 25 வருஷம் பாகிஸ்தான்ல இருந்த மைக்ரோசாஃப்ட் அவங்க வேலையில பெரும்பகுதியை முடிச்சிட்டு சில ரீஜனல் ஆபீஸையும் மூடிட்டாங்க. இதே கதை தான் மத்த துறையிலையும். பாகிஸ்தான்ல ஆரம்பிச்ச கரீம்னு ஒரு ரைட் ஹேலிங் சர்வீஸ் இருக்குல்ல, ஊபரோடது, அவங்க கூட பாகிஸ்தான்ல ஃபுட் டெலிவரி சர்வீஸை நிறுத்திக்காங்க. எனர்ஜி செக்டார்ல ஷெல், டோட்டல் எனர்ஜிஸ் மாதிரி பெரிய கம்பெனிங்க அவங்க ஷேர் எல்லாம் வித்துட்டு வெளியேறிட்டாங்க. மருந்து துறையில ஃபைசர் வந்து கராச்சியில இருந்த அவங்க ஃபேக்டரிய வித்துட்டு வேலையை நிறுத்திட்டாங்க. இந்த எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி தான் பண்றாங்க. சொத்தை விக்கிறது, வேலையை நிறுத்துறது, வெளியே போறது.
இவ்ளோ பெரிய கம்பெனிங்க குறுகிய காலத்துல வெளியே போறாங்கன்னா பாகிஸ்தானோட உள்நாட்டு மார்க்கெட் மேலேயே நம்பிக்கை போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். இதுக்கு அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்?
முதல்ல பாகிஸ்தான்ல மக்களோட வாங்கும் சக்தி, அதாவது பர்ச்சேசிங் பவர் பயங்கரமா குறைஞ்சிடுச்சு. பல வருஷமா 20%க்கு மேல இருந்த பணவீக்கம் நடுத்தர மக்களோட சேமிப்ப காலி பண்ணி அன்றாட செலவுக்கே கஷ்டப்படுற நிலைமைக்கு கொண்டு வந்துடுச்சு. அத்தியாவசிய பொருளே வாங்க கஷ்டப்படும் போது ஜெலட் மாதிரி பொருள் வாங்குறது குறைஞ்சிடும்ல. அதோட வேர்ல்ட் பேங்கோட 2025 ரிப்போர்ட் கூட பாகிஸ்தான்ல வறுமை அதிகமாயிட்டே போகுதுன்னு சொல்லுது. அரசாங்கம் வரி வசூல் பண்றதுலயும் அதை சரியா மக்களுக்கு செலவு பண்றதுலயும் நிறைய சிக்கல் இருக்குன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. கவர்மெண்டோட அடிப்படை வேலையிலேயே பிரச்சனை இருக்கு. இதோட சேர்த்து இம்ரான்கான் பதவி போனது, அதுக்கப்புறம் வந்த அரசியல் ஸ்திரமின்மை, இது நாட்டோட ஒட்டுமொத்த சூழல் மேல முக்கியமா படிச்ச மிடில் கிளாஸ் மக்கள் மத்தியில நம்பிக்கையை குறைச்சிடுச்சு. திறமையானவங்க நாட்டை விட்டு வெளியே போறதாவும் சில தகவல்கள் வருது. ஈரானோட ஷாபஹார் துறைமுகத்துக்கு பக்கத்துல, மொத்தமா ஈரானுக்கு ரொம்ப பக்கத்துல இது இருக்கு. அதனால அமெரிக்கா இத உளவு பாக்குறதுக்கு, கண்காணிப்புக்கு பயன்படுத்த வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது வெளியே சொல்லாட்டாலும் ஜியோ பாலிடிக்ஸ்ல இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது மட்டும் இல்லாம ஷபாஸ் ஷரீப் பாகிஸ்தான் தரப்பு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த டீல் மூலமா பாகிஸ்தானை விட்டு வெளியே போற அமெரிக்க கம்பெனிங்களை ட்ரம்ப் இல்ல அமெரிக்க அரசாங்கம் திரும்பவும் முதலீடு செய்ய சொல்லி அழுத்தம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களாம். விவசாயம், டெக்னாலஜி, சுரங்கம், எனர்ஜின்னு பல துறைகள்ல முதலீடு வேணும்னு கேக்குறாங்க போல.
ஆனா இது எந்த அளவுக்கு நடக்கும்? கம்பெனிங்க நஷ்டம், மார்க்கெட் இல்லைன்னு வெளியே போகும்போது ஒரு அரசியல் தலைவர் சொன்னா அவங்க திரும்ப வந்து முதலீடு பண்ணுவாங்களா? அதுவும் பொருளாதாரம் இன்னும் சரியாகாத போது. இது ஒரு அரசியல் கோரிக்கை மாதிரி இருக்கே தவிர நடைமுறைக்கு சாத்தியமா தெரியலையே.
இது நடைமுறையில ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்ல போனா நடக்காத காரியம்னே சொல்லலாம். கம்பெனிங்க லாபத்துக்காக தான் இயங்குது. வாங்குற சக்தியே இல்லாத அரசியல் நிலையற்ற ஒரு மார்க்கெட்ல திரும்பவும் ஏன் முதலீடு பண்ண போறாங்க? அமெரிக்க அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தா கூட அந்த கம்பெனிங்களுக்கு வேற ஏதாவது பெரிய சலுகை கொடுத்தாதான் உண்டு. அதுவும் அமெரிக்க மக்களோட வரி பணத்துல நடக்கும். அதுக்கும் லிமிட் இருக்குல்ல. ரொம்ப போனா அமெரிக்கா சில மில்லியன் டாலர் நிதி உதவியை அறிவிக்கலாம். ஆனா அது பாகிஸ்தானோட அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்காது. இது ஒரு தற்காலிகமா வலி குறையற மாதிரி இருக்குமே தவிர நோயை குணப்படுத்தாது. ஒரு நாட்டோட உண்மையான வளர்ச்சிய வெளிநாட்டு உதவிய வச்சோ இல்ல ஜியோ பொலிட்டிக்கல் முக்கியத்துவத்தை வச்சோ செயற்கையா உருவாக்க முடியாது. சிபெக் அனுபவமே இதுக்கு நல்ல உதாரணம். பாகிஸ்தான் அவங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் முக்கியத்துவத்தை ரொம்ப அதிகமா மதிப்பிட்டுட்டாங்கன்னு தான் தோணுது.
வெளியில இருந்து வர்ற சக்திகளை நம்பி பொருளாதாரத்தை சரி பண்ணலாம்னு நினைக்கிறது பலன் தரல. இந்த நிலைமையில பக்கத்து நாடான இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தா என்ன தெரியுது? இந்திய பொருளாதாரத்திலயும் சவால்கள் இருக்குன்னாலும் அதோட போக்கு எப்படி இருக்கு?
மொத்தமா இந்த பகுதியை பார்த்தா இந்தியா கொஞ்சம் வேற பாதையில போற மாதிரி தெரியுது. இங்கேயும் பொருளாதார சவால்கள் இல்லாம இல்ல. சில ஆய்வுகள் இந்த இலவச திட்டங்கள் அதிகமாகிறது லாங் டேர்ம்ல நிதி நிலைக்கு நல்லதில்லைன்னு கவலை தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் இந்த சவால்களுக்கு நடுவுலையும் இந்திய பொருளாதாரம் ஓரளவுக்கு வலுவா வளர்ந்துட்டு வருது. பல வருஷமா ஜிடிபி வளர்ச்சி விகிதம் சர்வதேச நிபுணர்களோட கணிப்பை விட அதிகமாவே இருக்கு. ரொம்ப முக்கியமா வேர்ல்ட் பேங்கோட லேட்டஸ்ட் டேட்டா படி இந்தியாவுல தீவிர வறுமை நிலை போன 10 வருஷத்துல ரொம்பவே குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 27.1%ல இருந்து 5.3% குறைஞ்சிருக்குன்னு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. இது பொருளாதார வளர்ச்சியோட பலன் கீழே வரைக்கும் போகுதுன்னு காட்டுது. பாகிஸ்தான் வருஷா வருஷம் பலவீனமாகிற மாதிரியும் இந்தியா ஒப்பீட்டளவுல வலுவாகிற மாதிரியும் ஒரு தோற்றம் இருக்கு. இந்த நிலைமை இந்த பகுதியோட அதிகார சமன்பாட்டுல மாற்றத்தை ஏற்படுத்துது. இது இந்தியாவுக்கு ஒரு விதத்துல சாதகமாவும் இருக்கலாம். சமீபத்துல இந்திய பாதுகாப்பு அமைச்சர் கராச்சி பத்தியும் ராணுவ தளபதி பாகிஸ்தானோட புவியியல் ஒருமைப்பாடை பத்தியும் கொஞ்சம் கடுமையா பேசினதை இந்த பின்னணியில தான் பார்க்கணும். அது சும்மா வார்த்தை ஜாலம் இல்லாம மாறிட்டு வர நிஜத்தோட பிரதிபலிப்பா இருக்கலாம். பாகிஸ்தான் இந்த பலவீனமான நிலையிலிருந்து மீண்டு வரவும் இந்தியாவை சமாளிக்கவும் அல்லது பேலன்ஸ் பண்ணவும் அமெரிக்கா, சீனா மாதிரி பெரிய நாடுகளோட உதவிய நாடுது. தன்னோட மண்ணுல இந்த நாடுகள் ராணுவ ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ இருக்கிறத அனுமதிச்சா எதிர்காலத்துல இந்தியாவை கட்டுப்படுத்த முடியும்னு பாகிஸ்தான் நினைக்கலாம். பாஸ்னி துறைமுக திட்டமும் இந்த பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் ஆட்டத்தோட ஒரு பகுதி தான்.